எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம மாத்ரு பஞ்சகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஸ்லோகத்தை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே நம்ம வந்து ஒரு ஸ்லோகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ஸ்லோகத்தோட பேஸ் என்ன, அந்த யார் இயற்றினா அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம ஸ்லோகத்துக்குள்ள போறோம். அந்த வரிசையில இன்னைக்கு மாத்ரு பஞ்சகம் இதை வந்து யார் எழுதியிருக்கான்னா ஆதிசங்கரர் அவர் தான் எழுதியிருக்கார். அந்த ஸ்லோகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி காமாட்சி ஸ்வரூபம், பரமேஸ்வர ஸ்வரூபமா இருக்கக்கூடிய மகா பெரிவாளை வேண்டிண்டு என்னை வந்து இந்த ஸ்லோகம் சொல்ல வச்சதுக்கு அந்த காமாட்சி தேவிக்கும் மகா பெரிவாளுக்கும் நன்றி சொல்லிண்டு ஆரம்பிக்கலாம். அடுத்தது முக்கியமா ஒரு காரணம், இந்த லோகத்துல நான் ஜனிக்க காரணமாக இருந்த என்னோட அம்மாக்கும் நன்றி சொல்லிண்டு இந்த ஸ்லோகத்துக்குள்ள நம்ம போறோம். அதாவது நம்ம எல்லாருக்குமே வந்து அம்மா தான் அப்படின்றது வந்து அம்மா அப்படின்ற ஒரு கேரக்டர் நம்ம எல்லாரோட லைஃப்லயும் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரா கருதப்படுறது. அதாவது நம்மளை வந்து யார் எப்படி பேசினாலும் என்ன பண்ணாலும் அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் வந்து நம்மளை எங்கேயும் யார்கிட்டயுமே விட்டு கொடுக்கறதே கிடையாது. நமக்காகவே நம்மளோட அவளோட வாழ்நாளை தியாகம் பண்ணிண்டு, அதாவது அவளுக்கு அப்படின்னு தனியா எந்த ஒரு விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாம வாழற ஒரு ஜீவன் யாரு அப்படின்னா நம்மளை பெற்ற ஒரு தாய். அவளை தவிர நம்ம அம்மாக்கு ஈக்குவலா நம்ம யாரையுமே பார்க்கவும் முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த அம்மாவை பத்தி சொல்லக்கூடிய ஸ்லோகம் அப்படின்னு சொல்லலாம் இதை. ஆதிசங்கரர் மாத்ரு பஞ்சகம் வந்து எப்போ எழுதினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நிறைய பேர் இந்த மாத்ரு பஞ்சகத்துக்கு நிறைய டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்கா. இது வந்து ஒரு நல்ல பெரிய ஒரு வாஸ்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து அவ்வளோ ஈஸியாக நம்மளால இதுக்கு மீனிங் சொல்லிட முடியாது. பட் இருந்தாலும் எல்லாருக்கும் புரியற மாதிரி ரொம்ப ஆழமாக போகாமல் மேலோட்டமாக அதே சமயத்தில் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆசையில் நான் கூட இதை வந்து சொல்லணும்னு வந்திருக்கேன். இதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா என்னை வந்து மன்னிச்சுக்கும்படி கேட்டுக்கிறேன். இப்போ இந்த ஸ்லோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆதிசங்கரர் சந்நியாசம் வாங்கிண்டப்போ அவ அம்மா வந்து அவர்கிட்ட கேட்கிறா, அதாவது நீ சந்நியாசம் வாங்கிக்கிற அதெல்லாம் சரிதான், ஆனா என்னோட அந்திம காலத்துக்கு நீ வந்துடுவியா, என் கூட நீ அப்ப இருப்பியா அப்படின்ட்டுலாம் கேட்கிறா. அதாவது லாஸ்ட் ரைட்ஸுக்கு தன்னோட பையன் வரணும் அப்படின்னு ஒரு பெத்த தாய்க்கு இருக்கிற ஆசை வந்து நேச்சுரல் தானே. அதே மாதிரி அவ அம்மாக்கும் அதே மாதிரி ஒரு ஆசை வருது. அதுக்கு வந்து ஆதிசங்கரர் ஒத்துக்கிறார். ஒத்துன்ட்டு சந்நியாசம் வாங்கிக்கிறார். சந்நியாச வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கார். அப்போ ஒரு நாள் வந்து இப்படி இவா ஒரு மூலையில இருக்கா, அவர் இந்தியால ஏதோ ஒரு மூலையில இருக்கார். அப்படி இருக்கும்போது அம்மாக்கு இங்க ஏதோ ஒரு உடம்பு உபாதை இருக்கு. அப்ப அவ அம்மா வந்து சங்கரா அப்படின்னு கூப்பிடுறா. இங்கதான் கூப்பிடுறா. அவளோட அந்த தழுதழுத்த குரல்ல இங்க அம்மா கூப்பிட்டுன்னு இருக்கா. ஐயோ நம்ம பையன் நம்ம பக்கத்துல இல்லையே அப்படின்ற ஒரு கவலையில உதவிக்கு யாரும் இல்லாத நிலைமையில தன்னோட பையன் பேரை தான் முதல்ல சொல்லி கூப்பிடுறா. ஆனா என்ன ஆகிறது அப்படின்னா, அவர் பக்கத்துல இல்ல, எங்கேயோ இருக்கார். ஆனா அவர் தான் பரமேஸ்வர ஸ்வரூபமாச்சே. நமக்கு தான் பக்கத்துல இருந்து கூப்பிட்டா கூட காது கேட்காது. ஆனா பரமேஸ்வர ஸ்வரூபமா இருக்கக்கூடிய ஆதிசங்கரருக்கு அங்க இருக்கிறது கூட, அங்க கூட தன்னோட அம்மா வந்து கூப்பிடுறா, அதாவது அழுதுண்டே கூப்பிடுறா அப்படிங்கிறது வந்து அவரோட காதுல வந்து விழருது. அப்போ அங்க வந்து அவர் உட்காந்துட்டு இருக்கார். உட்காந்துட்டு இருந்தவர் திடீர்னு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நின்னுடுறாராம். அப்போ அவரோட சிஷ்யர்கள் அவ எல்லாருமே வந்து தோடகாச்சாரியார் மாதிரி எல்லாரும் வந்து ஐயோ இவருக்கு என்ன ஆயிடுத்தோ அப்படின்னு ரொம்ப பதட்டமா இவர்கிட்ட கேட்கிறா. இவர் சொல்றார், என்னோட அம்மா அங்க அழுதுன்னு இருக்கா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். ஆகாய மார்க்கமா கிளம்பி போறார் அங்க. அதாவது தன்னை பெத்து வளர்த்த தன்னோட தாயோட உடல் அதை போய் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது ரொம்ப முடியாம இருக்கா அப்படின்னு உடனே தன்னோட மடியில எடுத்து தன்னோட அம்மாவோட உடம்ப வச்சுக்கிறார். அப்படி வச்சுக்கும் போது அங்க இருக்கிறவா எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க. மழை ஜோன்னு பெஞ்சுன்னு இருக்கு. எல்லாரும் கொடைய பிடிச்சுட்டு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காளே தவிர இந்த குழந்தை வந்ததையோ இல்லை வந்து இந்த அம்மாவுக்கு நம்ம ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னும் யாருமே முன் வரவே இல்லையாம். அப்போ இவர் தன்னோட அம்மாவோட காதுல போயிட்டு சொல்றார், முக்திக்கான உபதேசம் எல்லாம் சொல்றார். எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் வந்து தன்னோட பையனை வந்து அவ அம்மா பாக்குறா. அப்படி பார்க்கும்போது அந்த குழந்தையவே கண்ணு, அதாவது வேற இடம் எங்கேயும் பார்க்காம கண்ணும் கண்ணும் வச்ச மாதிரி சொல்றோம்ல, அது மாதிரி அந்த குழந்தையவே பார்த்துட்டே இருக்காளாம். அப்போ அவ அம்மாக்கு என்ன ஆகுறதுன்னா, மரண பயம் இல்லாம தன்னோட குழந்தை முகத்தையே சிரிச்சுட்டே பார்த்துட்டே இருக்கா. அப்போ அவ அம்மாக்கு வந்து கைலாய மலை, ரிஷபதேவர்கள்லாம் ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய முழக்கம், டமரு சவுண்டு, சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கிற காட்சி எல்லாமே அவ அம்மாக்கு தெரியறது. இவருக்கு இருக்கக்கூடிய சக்தினால அவ அம்மாக்கு அது எல்லாத்தையும் காமிச்சு கொடுக்குறார். அப்ப அவ அம்மா சொல்றா, சங்கரா நான் வைகுண்டம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா அப்படின்னு சொல்றாராம். அப்போ இவர் வந்து இவருக்கு அப்ப என்ன பண்றதுன்னே புரியல. இவருக்கு வந்து ஹரியும் சிவனும் ஒண்ணுதான் அப்படின்னா கூட ஒரு நிமிஷம் இவர் திக்கு முக்காட்டி போயிடுறாராம். அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கைலாசத்தையே பார்க்கடலா ஆக்குறார், சிவனையே நாராயணனாக தெரிய வைக்கிறாராம் அவ அம்மாக்கு. அப்ப ரொம்ப சந்தோஷப்படுறா. ஒரு ரதம் வருது, அதுல அவ அம்மா வந்து, அவ அம்மா பேரு ஆரியாம்பாள் அப்படின்னு பேரு. அவ அம்மாவோட ஒளி அந்த ரதத்துல ஏறிண்டு போறது. மகரிஷிகள் எல்லாம் ஏத்தின்னு போற அந்த ஒளிய. ஆனா உடம்பு மட்டும் இங்க இருக்கு இல்லையா, அதுக்கு செய்ய வேண்டிய அந்த கடைசி காரியங்கள் எல்லாம் பண்ணி ஆகணுமே, அதனால அந்த உடம்பு இங்க இருக்கு. ஆதிசங்கரரோட கையில அந்த உடம்பு, எப்படி வாழ்ந்த உடம்பு துவண்டு போய் கிடக்கும் அப்படியே ஆதிசங்கரரோட கையில. அதோட அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, அவ அம்மாவை வந்து என்ன பண்றதுன்னு தெரியல அவருக்கு. ஏன்னா யாருமே உதவிக்கு வரமாட்டேங்கிறா. ஒரு சன்னியாசியோட அம்மாக்கு யாரும் உதவிக்கு வரதில்லை அந்த இடத்துல. ஸோ அந்த உடம்பை வந்து தன்னோட மடியில வச்சுட்டு அவரால் அழுகையை கட்டுப்படுத்த முடியாம தேம்பி தேம்பி அழறாராம் அந்த அம்மாவை பார்த்து.
அதுக்கப்புறம் அவர் முடிவு பண்றார், ஆத்தோட கொல்லை பக்கத்திலேயே தகனம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்றார். தன்னோட ஞான திருஷ்டினால ஒரு ஆறு அதை அந்த இடத்துல வர வைக்கிறார். மழை ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதனால அவரால் மயானத்துக்கு போய் ரொம்ப தூரம் இவாத்துலேருந்து மயானத்துக்கு போய் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு போக முடியல அந்த சமயத்துல. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, கிடைச்ச மரத்துண்டுகள் எல்லாத்தையும் அடுக்கி அவரே அம்மாக்காக ஒரு மரண படுக்கை அதை வந்து ஏற்பாடு பண்றார். ஏன்னா சன்னியாசிக்கு அந்த இடத்துல யாருமே உதவிக்கு வரவே இல்லை இல்லையா? அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த அவரோட பெற்ற தாய் அதை வந்து தூக்க முடியாம தூக்கின்னு போறார். இவர் வந்து இவருக்கு இருக்கக்கூடிய சக்தினால இவரோட உடம்ப வந்து ஒல்லியாக்கிக்க முடியும், திருப்பி பருமனாக்கிக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஆனா தன்னோட தாயோட உடம்பு சுமை அது வந்து ஜாஸ்தி ஆயிண்டே போறது. அப்போ அவர் நினைச்சுக்கிறார், தன்னோட தாய்க்கு தான் பட்ட கடன்னால தன்னோட உடம்பு வந்து தன்னோட தாயோட உடம்பு அவ்வளோ கனமா ஆயிடுத்து அப்படின்னு நினைச்சுக்கிறார். அப்படியே தூக்க முடியாம வாசல்ல இருந்து கொல்லப்பக்கம் வரைக்கும் தூக்கின்னு போகும்போது 2 தடவை கீழே போட்டுடுறாராம் அம்மாவோட உடம்ப. பார்த்து கதறி அழறார், இந்த மாதிரி ஐயோ உன்னை நான் இப்படி கீழே போட்டேனே அப்படின்னு. கீழே போடும்போது மண்ணெல்லாம் அந்த அம்மாவோட உதட்டுல வந்து ஒட்டிக்கிறதாம். அப்போ அவர் சொல்றார், இதே மாதிரி நீ வந்து இந்த மாதிரி என்ன பண்ணிட்டேனேம்மா நான் உன்னை, அதாவது என் கண்ணே மணியே அப்படின்லாம் நீ வந்து என்னை கொஞ்சுவதானே, இன்னைக்கு உன்னோட வாய்க்கு ஒரு அரிசி போட முடியாத அளவுக்கு பாக்கியம் இல்லாதவனா நான் ஆயிட்டேனே அப்படின்னு அவ அம்மா உடம்புல அவ அம்மாவோட உதட்டுல ஒட்டின்னு இருக்கக்கூடிய அந்த மண்ணை தொடச்சி விட்டுட்டு திருப்பியும் அழ ஆரம்பிக்கிறார். கதறி அழறார். அவரால் அந்த அழுகையை கட்டுப்படுத்தவே முடியல. அப்படியே அழுதுண்டே அந்த தாயோட உடம்ப வந்து கட்டைகள் மேல வைக்கிறார். அப்படி வைக்கிறம்போது பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு இப்ப எல்லார் வீட்டு முன்னாடியும் போய் அக்னிக்காக பிக்ஷை எடுக்கிறாராம். கையேந்தி நிக்கிறார். ஆனா அந்த ஊர்ல இருக்கிறவா சன்னியாசிக்கு ஒரு அக்னி கூட கொடுக்கறதுக்கு முன் வரல. அப்போ தன்னோட தாயோட உடம்பு பக்கத்துல நின்னுண்டு அக்னியை வேண்டிக்கிறார். இந்த மாதிரி என்னோட தாய்க்கு கடைசியில இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறியே, நான் ஒன்றும் பண்ண முடியாதவனா ஆயிட்டேனே அப்படின்னு அந்த அக்னி கிட்ட வேண்டிக்கிறாராம். அப்போ அங்க அந்த அக்னி பாக்குறார். பார்த்துட்டு ஒரு சன்னியாசிக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு அந்த அக்னி என்ன பண்றார் அப்படின்னாக்க அந்த இடத்துல தானா உருவாகிறாராம். அப்போ அக்னி கிடைச்சாச்சு. இப்ப வாயு தேவன் பாக்குறார். வாயு பகவான் பார்த்துட்டு இவரோட சோதனையை பாக்குறார். இதே மாதிரி ஒரு அம்மாவோட ஒரு பிணம் அதை பக்கத்துல வச்சுண்டு இந்த மாதிரி இவன் வந்து கஷ்டப்படுறானே அப்படின்னு வாயு வந்து பெருமூச்சு விடுறாராம். அந்த காத்துல அக்னியானது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிடுறதாம். ஸோ அந்த மாதிரி நன்னா பத்தின்றது தாயோட உடம்ப வந்து அக்னிக்கு கொடுக்குறார். கொடுத்த உடனே ரொம்ப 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 அழறார். ஏன்னா அம்மா இஸ் அம்மா தான் இல்லையா? எவ்வளோ வயசானாலும் சன்னியாசியா போனாலும் அந்த ஒரு உணர்வுங்கிறது அம்மா அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல. அதை பார்த்துட்டு அந்த அம்மாவோட அந்த அக்னிக்கு கொடுத்துட்டேனே அப்படின்னு ரொம்ப அழறாராம் ஆதிசங்கரர். ஸோ என்னால் வந்து சடங்கெல்லாம் இப்படி சரியாக பண்ண முடியாமல் போயிடுத்தேம்மா உனக்கு, எனக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்க, இதுதானே நான் உனக்கு கரெக்டாக பண்ணணும், அது கூட என்னால் பண்ண முடியலையே அப்படின்னு உருகி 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 அப்படி ஒரு அழுக அழறார். அந்த டைம்ல எழுதினது தான் இந்த மாத்ரு பஞ்சகம் அப்படிங்கிறது.
அந்த ஸ்லோகத்தோட மீனிங் அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோகத்தை கத்துக்கலாம். இப்போ அந்த 5 ஸ்லோகங்களுக்கான விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். முதல் ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, என்னோட புகழ், நான் செஞ்ச காரியம் எதுவானா கூட இருக்கட்டும், என்னோட தாயார் வந்து என்னை வந்து கர்ப்பத்துல வச்சு ஒரு ஒரு நிமிஷமும் என்னை தாங்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா இல்லையா, அந்த கஷ்டத்துக்கெல்லாம் நான் வந்து பிரத்யுபகாரமா என்ன பண்ண போறேன், ஏதாவது பண்ணிருக்கேனா, ஒண்ணுமே இல்லையே அப்படின்றார். அது கூட இருக்கட்டும், அந்த பிரசவ சமயத்துல வந்து போக்க முடியாததும் பொறுத்து கொள்ள முடியாததுமா இருக்கக்கூடிய ஒரு வகையான வலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடுமையான வலி இருக்கு இல்லையா, அதுக்கு நான் பதில் உபகாரம் ஏதாவது செஞ்சிருக்கேனா இல்லையே. சரி, அதுவும் இருக்கட்டும், என்னை பெத்து எடுத்ததுக்கு அப்புறம் என்னை ரட்சிக்கணும் அப்படின்னு, அதாவது என்னை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ருசி இல்லாத பொருட்கள் அது எல்லாத்தையும் சாப்பிட்டு, அவளுக்கு ருசி பத்தி கவலை இல்லாம கிடைச்சதை சாப்பிட்டு எனக்காக அதெல்லாம் பொறுத்துண்டு சாப்பிட்டுட்டு ஜீவிச்சுட்டு இருந்த என்னோட தாய்க்கு நான் ஏதாவது பண்ணிருக்கேனா, ஒண்ணுமே பண்ணலையே அப்படிங்கிறார். தன்னோட சரீரத்தை வந்து இளைக்கிற மாதிரி ஆக்கியும் தூக்கம் இல்லாமையும் என்னோட மலத்திலேயே படுத்துண்டு ஒரு வருஷம் என்னை காத்த என்னோட அம்மாக்கு நான் ஏதாவது பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்கிறார். தன்னையே கஷ்டப்படுத்திண்டு பொறுமையோட காப்பாத்தின அந்த குழந்தைகள்ல யாராவது தாயாருக்கு பிரதியுபகாரம் செஞ்சதுண்டா அப்படின்னு கேட்கிறார். யாராலையுமே ஒரு அம்மாக்கு பிரதியுபகாரம்ங்கிறது பண்ணவே முடியாது. அதனால உனக்கு நான் நமஸ்காரம் பண்றேன், என்னை ஏத்துக்கோ அப்படிங்கிறார். என்ன நீ வந்து பிரசவ காலத்துல என்னெல்லாம் நீ எனக்காக வலி அனுபவிச்சிருப்ப, நான் வெளியில வரும்போது தாங்க முடியாத பல எலும்புகள் உடையக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது அந்த பிரசவ வலி அப்படிங்கிறது. அவ்வளோ வலியை பொறுத்துண்டு என்னை நீ இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தியே, அதுக்கு நான் உனக்கு எதுவுமே திருப்பி பண்ண முடியாதவனா ஆயிட்டேனே அப்படின்னு அந்த அம்மா பக்கத்துல உட்கார்ந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு முதல் ஸ்லோகம். அதே மாதிரி ஒரு டைம் நான் வந்து குருகுலத்துல படிச்சுட்டு இருக்கிற போது தூங்கிட்டு இருந்த நீ வந்து கனவுல திடீர்னு நான் சன்னியாசியா ஆயிட்டா மாதிரி கனவு கண்டுண்டு கதறி அழுது என்னோட குருகுலத்துக்கு வந்து என்னை நீ கட்டிண்டு அழுதியே, அதை என்னால மறக்கவே முடியாது. நீ அழுததை பார்த்து நான் அழ, நம்ம ரெண்டு பேரும் அழுததை பார்த்து அங்க இருக்கக்கூடிய என்னோட சக மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் அழுதாலே அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. அதுக்கெல்லாம் நான் உனக்கு திருப்பி என்ன பண்ண போறேன், அதுக்காக உனக்கு நான் நமஸ்காரமே பண்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஸ்லோகத்துல சொல்றார். இவ்வளோலாம் நீ எனக்கு பண்ணதுக்கு நான் திருப்பி கைமாறு என்ன பண்ண போறேன்னு தெரியாம உனக்கு உன்னோட காலடியில விழுந்து நமஸ்காரம் பண்றேன், என்னோட நமஸ்காரத்தை நீ ஏத்துக்கோமா அப்படின்னு சொல்லி தன்னோட அம்மாவை வந்து மரணப்படுக்கையில வச்சுட்டு அழுதுண்டே வந்து இந்த ஸ்லோகத்தெல்லாம் எழுதின்னு இருக்கார். பிரசவ காலத்துல நீ வந்து வலி தாங்க முடியாம சிவனே என்னும் விஷ்ணுவை கூப்பிட்ட, அதே மாதிரி அம்பிகையை கூப்பிட்ட அப்படின்னு அந்த பிரசவ வலியில நீ ரொம்பவே துடிச்சுட்டே இருந்தியேமா, அதெல்லாம் நான் வந்து இப்ப நினைச்சு பார்த்தா கூட எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை நீ வெளியில கொண்டு வந்தியே, கிருஷ்ணா முகுந்தா ஹரி கோவிந்தா அப்படின்லாம் சொல்லி உன்னோட வலி தாங்க முடியாம எல்லா பெருமாளோட பேரையும் சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தியேமா அப்படின்னு சொல்லி அதெல்லாமும் நினைச்சு பார்த்துக்கிறார். அம்மாவோட அந்த மரண படுக்கையில பக்கத்துல உட்காந்துண்டு, என்னோட அன்பு தாயா இருக்கக்கூடிய உனக்கு நீ இவ்வளோலாம் எனக்கு பண்ணிருக்க, திருப்பி இதுக்கெல்லாம் நான் உனக்கு கைமாறா என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியலையே, அதுக்கு ஒரு வந்தனம் மட்டும்தான் என்னால இன்னைக்கு உனக்கு பண்ண முடியறது அப்படின்னு சொல்றார். அதாவது உன்னோட உயிரை நீ வந்து போக்கிக்க கூடிய சமயத்துல அப்ப கூட உன் பக்கத்துல நான் இருந்து உனக்கு ஒரு வாய் தண்ணி கூட என்னால கொடுக்க முடியாம போயிடுத்தே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிறார். அடுத்ததாக அதுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், அடுத்தது நீ போனதுக்கு அப்புறம் உனக்கு வந்து சிரார்த்தம் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து உனக்கு தவசம் பண்ணணும், இதெல்லாம் கூட பண்ண முடியாத ஒரு விதமான கஷ்டத்துக்கு நான் ஆளாயிட்டேனே அப்படிங்கிறார். அது மாதிரி உன்னோட உயிர் போகக்கூடிய நேரத்துல ஹரிநாமம் உன்னோட காதுல கூட நான் சொல்லாம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்றார். அதுக்கெல்லாம் நீ என்னை ரொம்பவே மன்னிச்சுக்கோ, நீ என்னோட அம்மாவா இருந்துட்டு ரொம்ப கருணையோட கூட இன்னைக்கு நான் வந்து ரொம்ப தாமதமா நீ கஷ்டப்பட்டு இருக்கிற போது கூட ரொம்ப லேட்டா உன்கிட்ட நான் வந்துட்டேன், முன்னாடியே வந்திருந்தா உன்னை நான் ஏதாவது பண்ணிருக்கலாமோ, உன்னை உயிர் பிழைக்க வச்சிருக்கலாமோ அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறார். அதுல அடுத்தது அஞ்சாவது ஸ்லோகத்துல, நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது நீ என்னை எப்படியெல்லாம் கொஞ்சினமா அப்படிங்கிறார். கண்மணியே ரத்தினமே என்னோட உயிரின் உயிரே அப்படியெல்லாம் நீ கொஞ்சினியே, என்னை வாழ்த்தி வாழ்த்தி நீ வந்து சந்தோஷப்பட்டுண்டியே அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது என்னை நீ இன்னும் என்னதான் வார்த்தையில கொஞ்சல ராஜான்னு, அதே மாதிரி வந்து உன்னோட முத்தான முத்துன்னு சொல்லி எனக்கு நிறைய முத்தங்கள்லாம் கொடுத்தியேம்மா, இவ்வளோலாம் பண்ண உனக்கு நான் கைமாறா என்ன பண்ண போறேன்னே எனக்கு தெரியலையேம்மா, உன்னை நான் இப்படி விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறார். இது அஞ்சாவது ஸ்லோகம். நீ வந்து மறிஞ்சு போகக்கூடிய தருணத்துல ஒரு தண்ணீர் கூட கொடுக்க முடியாதமும், அதே மாதிரி நீ மறிச்ச தினத்துல வந்து ஒரு ஸ்ரார்த்த முறைப்படி ஸ்வதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹவிசும் கொடுக்க முடியாம போயிடுத்தே அப்படிங்கிறார். உன்னோட ஒரு மரண வேளையில ஒரு தாரக மந்திரம் கூட ஜபிக்கப்படவில்லை, அதனால காலம் கடந்து வந்த என் மேல வந்து நீ வந்து ஒரு தயை காட்டணும், என்னை மன்னிக்கணும் அப்படின்லாம் சொல்லி சொல்றார். அந்த மாதிரி எல்லாம் வந்து நீ என்னை எவ்வளவோ கொஞ்சின, அந்த மாதிரி ஒரு வாயில வந்து ஒரு சாரமில்லாத ஒரு பிடி அரிசியை தானே என்னால போட முடியறது, இதுக்கு மேல என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்றார். ஸோ அந்த மாதிரி அன்னைக்கு நீ பிரசவ காலத்துல எவ்வளவோ வலி வேதனையில அம்மா அப்பா எப்படியெல்லாம் நீ கத்தின, இன்னைக்கு நான் உனக்கு வந்து கிருஷ்ணா கோவிந்தா முகுந்தான்னு சொல்லி உன்னோட அந்த உடம்பானது முக்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக உன் பக்கத்துல இருந்து பிரார்த்திச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாத்ரு பஞ்சகத்தை ரொம்ப ஒரு இமோஷனலான ஸ்லோகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் சொல்லி முடிக்கிறார். இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கூட நம்மளுக்கு வந்து ஒரு பெத்த தாய் தான் இந்த உலகத்துல வந்து எல்லாத்துக்கும் மேல அப்படிங்கறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அந்த அம்மாவை என்னைக்கும் நம்ம வந்து ஒரு கண் கலங்காம பார்த்துட்டு இருக்கிற காலத்துல நல்லபடியா அம்மாவோட இருக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறேன். மேற்கொண்டு ஸ்லோகத்தை கத்துக்கலாம்.